உலகின் ஏனைய நாடுகளோடு, ஏன் எமது தெற்காசிய நாடுகளோடு ஒப்பிட்டு அளவில் பார்க்கின்ற இடத்து இலங்கையில் அரசியல் நிகழ்வுகள் என்பது மிக வேகமாக நகரும். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்திருக்கின்ற காலப்பகுதி இது. ஒருபுறம் கட்சி தாவுதல், இன்னும் ஒரு புறம் காலை வாருதல், குதிரைக்கு பேரம் பேசுதல் போன்ற சாக்கடை அரசியல்களும் குறைந்த பாடில்லை. 2005ஆம் ஆண்டு அன்று மஹிந்த ராஜபக்ச போட்டியிடுகின்ற போது ஜனாதிபதி தேர்தலில் அவர் எதிர்த்து போட்டியிட்டவர் ரணில் விக்ரமசிங்க. சொற்ப அளவிலான வாக்கு விகிதத்தின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவினை வீழ்த்தியிருந்தார். அன்று நடந்தது என்ன? வடகிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று விடுதலை புலிகள் கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடகிழக்கை சேர்ந்த தமிழ் மக்கள் வாக்களிப்பதிலிருந்து தவிர்ந்திருந்தார்கள். வாக்களிப்புகளை பகிஷ்கரித்திருந்தார்கள். வாக்களித்தவருடைய கைகூட வெட்டப்பட்ட வீடியோக்கள், ஒளிநாடாக்கள், ஒலிப்பதிவுகள், புகைப்படங்கள் போன்றவை வெளியிடப்பட்டு காணப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ச தேர்தலில் வெற்றியீட்டினார். என்ன ஆனது என்றார் விஜயகலா மகேஸ்வரன், முன்னாள் அமைச்சர், முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்.
இந்த தேர்தலிலே கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் போட்டியிடுகின்றார். ஆகையாலே இந்த நாட்டு மக்களுக்கு நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதியாக இருந்த தலைவர்கள் எப்படி இந்த நாட்டை கொண்டு சென்றிருக்கின்றார்கள், அதற்கு பின்னர் இந்த கடந்த 2 வருட காலத்திலே இருந்த கொரோனா காரணமாகவும் அதற்கு பின்னால் பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்த இந்த நாட்டை கடந்த 2 வருட காலத்தில் எப்படி மீட்டெடுத்திருக்கின்றார் என்பதை இந்த நாடு அல்ல உலகமே அறிந்திருக்கின்ற ஒரு பெருமைக்குரிய தலைவர். அதற்கு அப்பாலே ஆசியாவிலே சிறந்து விளங்குகின்ற, அதாவது அமெரிக்க தூதரகத்தினால் அந்த தூதர் அம்பாசடர் கூறியிருக்கின்ற ஆசியாவிலே மிக சிறந்த தலைவராக ரணில் விக்ரமசிங்கே அவர் விளங்குகிறார் என்று அவர் செய்து இருக்கின்ற எங்களுடைய நாட்டின் வரலாறு கூறுகின்றது. கடந்த காலங்களில் 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே வடக்கு கிழக்கு வாழ் எங்களுடைய தமிழ் மக்கள் அன்றைய இருந்த ஆட்சி காலத்திலே எங்களுடைய வாக்குகளை இந்த ஜனாதிபதிக்கு போட முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தது. அந்த காலத்தில் அவருக்கு அந்த வாக்குகளை அளித்திருந்தால் இன்று எங்களுடைய மக்கள் பல சேதங்களுக்கு, உயிர் சேதங்கள், சொத்து சேதங்கள், எப்படித்தனி உறவுகளை நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். அந்த நிலையை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அதில் விட்ட ஒரு பிழையை நாங்கள் இந்த இடத்தில் விடாது அனைத்து தமிழ் முஸ்லிம்கள், அதாவது சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவரும் மலையகம், வடக்கு கிழக்கு, அதே போல சிங்கள பிரதேசங்களிலே உள்ள சிங்கள பெரும்பான்மை இனத்தவர்கள் அனைவரும் இந்த நாட்டு ஜனாதிபதி எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தலிலே போட்டியிடுகிறார். அவருடைய வாக்கு அவர் கையிலும் கேஸ் சின்னத்திலே போட்டியிடுகின்றார். அவருக்கு வாக்கை அளித்து அவரை வெற்றி பெறச் செய்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த தலைவர் ஊடாக இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கின்றது.
இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற ரத்தினபுரி மாவட்ட உறுப்பினரான தலதா அத்துக்கோரல்ல உரையாற்றியிருந்தார். நாடாளுமன்ற ஆசன பதவிகளிலிருந்து ராஜினாமா செய்வதாகவும் அவர் கூறியிருந்தார். ஒரு கட்சியில் தலைவர்கள் பிரிந்தார்கள். கடந்த 2 வருட காலமாக சொல்லனா துயரங்களை அனுபவித்து வந்த மக்களுக்கு ஓரளவுக்காவது நிம்மதி பெருமூச்சு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. துயரங்களை மக்கள் அனுபவித்து வந்தபோது நாட்டை பாரமெடுக்குமாறு வேண்டியிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தற்போதைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக திகழக்கூடிய சஜித் பிரேமதாச அன்று ஏன் அந்த கட்சி, அந்த தலைமைத்துவம் இந்த நாட்டை பாரமெடுக்க தவறியது என்பது மிகவும் கவலைக்குரிய விடயம் என்பதாக கூறியிருக்கின்றார். இன்றைய நாடாளுமன்ற உரையின் போது தலதா அத்துக்கோரல. வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற போது பெண் நீதி அமைச்சர் என்கின்ற வகிபாகம் அவருக்கு வழங்கப்பட்டது. இது சாதாரண வகிபாகம் அல்ல. இலங்கையின் அரசியல் வரலாற்றில், நீதித்துறை வரலாற்றில் பெண்ணொருவர் நீதி அமைச்சராக நியமிக்கப்பட்டதென்றால் அது தலதா அத்துக்கோரல் அவர்களை சாரும். இடத்திற்கு பதிலாக கருணாரத்தின பரண விதாரண என்று ஜாத்திய ஹெல உரிமைய கட்சியினுடைய பிரதிநிதியாக இருந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்தவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸைச் சேர்ந்த அலி சாஹிர் மௌலானா, மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு தெரிந்திருக்கும், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை தெரிவித்திருந்தார். அதுபோல் மலையகத்திலிருந்து வடிவேல் சுரேஷ் அவர்களும் ஆதரவை நல்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இருவருக்கும் இராஜாங்க அமைச்சர் பதவி, அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி ஒருவர் ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதன் பிறகு இவ்வாறான நியமனங்களை செய்து கொள்ள முடியுமா? தன்னுடைய கட்சிக்கு ஆதரவு நல்கின்றவர்களுக்கு அமைச்சு பதவிகளை வழங்குதல் என்கின்ற அடிப்படையில் வழங்கப்பட்ட நிதியினை அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் வழங்குவதற்கு முன்னிற்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த வன்னி மாவட்டம் மற்றும் புத்தளத்திற்கான நிதியானது நிறுத்தப்பட்டிருந்தது. காரணம், ரிஷாட் பதியுதீன் ஜனாதிபதி தேர்தலில் தன்னுடைய ஆதரவை சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வழங்கியிருந்தார் என்பதன் காரணமாக. இவ்வாறாக நிறுத்தப்படுவது எந்த காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இன்றைய தினத்திலே இன்னும் ஒரு விடயமும் நடந்திருக்கிறது. அது என்னவென்றால், இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் திகாமடுல்ல மாவட்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பிரதி தலைவரான ஹரீஸ் அவர்கள் அவர் தன்னுடைய ஆதரவினை ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நல்குவார் என்பதாக கூறப்பட்டிருந்தது. அவரும் தன்னுடைய பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை திடீரென சூறாவளி பிரசாரம் மேற்கொண்டோ ரொக்கெட் வேகத்தில் செய்ய துவங்கியிருந்தார். அவருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடமிருந்து நிதி கிடைக்கப்பெற்றது என்பதாக எதிர்க்கட்சிகளும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்குள்ளும் புறமும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தன. ஊகங்களுக்கு மத்தியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் பிரதி தலைவராக திகழக்கூடிய ஹரீஸ் அவர்களை அந்த கட்சியில் அங்கத்துவத்திலிருந்து இடைநிறுத்தப் போவதாக கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தன. முஸ்லிம் காங்கிரசினுடைய செயலாளர் நாயகம் அவர்களினால் திகாமடுல்ல நாடாளுமன்ற உறுப்பினரான ஹரீஸ் அவர்களுடைய அங்கத்துவமானது தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாகவும் கடிதங்கள் வெளியிடப்பட்டு அவருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. மாறுகின்ற இந்த உலகில் எதுவும் நடக்கலாம், அதுவும் அரசியல் களத்தில் எதுவும் நடக்கலாம். நாங்கள் நிரந்தர எதிரிகளோ பகைவர்களோ அல்ல என்பது இன்றைய தினம் மீளவும் அரசியலில் காணப்படுகின்ற ஒரு தாரக மந்திரம். ஹரீஸ் அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களை சந்தித்திருக்கின்றார். அந்த சந்திப்பின் போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவரான ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் பிரசன்னமாகி இருக்கின்றார். இப்போதைய கேள்வி யாதெனில், நேற்று முந்தைய தினம் இடைநிறுத்தப்பட்டதாக வெளியிடப்பட்ட கடிதத்தினுடைய அர்த்தம் என்ன? புரியாத புதிராகவே இருக்கிறது. செப்டம்பர் 21ஆம் தேதி வரை நாமும் பொறுத்து நிற்போம். அதுவரை நீங்களும் எம்மோடு ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம், இடையலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மீண்டும் சந்திப்போம். இது ceylon24 Ismail Uwaisur Rahman.